வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பாரம்பரிய is equal to அடிப்படை ஜோதிடம் is equal to சுகர் நாடி ஜோதிடத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உதாரண ஜாதகத்துடன் விளக்கப்படுகிறது. அடிப்படை ஜோதிடம் என்பது என்ன? கிரகச்சரிக்கை கொடுத்துட்டேன். இது பாரம்பரிய அடிப்படை ஜோதிடம். இது அந்த அடிப்படை ஜோதிடத்தில் லக்கினம் கடக லக்கினம், லக்னத்தில் குரு சூரியன், இரண்டில் சுக்கிரன், மூன்றில் ஒன்று இல்லை, நாலில் செவ்வாய்க்கு எது, அஞ்சில் ஒன்று இல்லை, ஆறில் ஒன்று இல்லை, ஏழில் ஒன்று இல்லை, எட்டில் ஒன்று இல்லை, ஒன்பது சனி வக்கரம், 10இல் ராகு, 11 ஒன்று இல்லை, 11 சந்திரன் புதன் புதன் ஓகேங்களா, 12இல் மிதுனத்தில். இது கிரக சேர்க்கை, பாரம்பரியத்தில் கிரக சேர்க்கை. இங்கே இந்த இடத்தில் இது பாரம்பரிய ஜோதிடம் என்பது என்ன சொல்லுதுன்னா, குணங்களின் அடிப்படையில், பாவங்களின் அடிப்படையில், கோள்களின் அடிப்படையில், ராசியின் அடிப்படையில் குணங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. கணக்குகளும் பலன்களும் கலந்துதான் ஜோதிடமே ஒழிஞ்சு வாக்குப்பளிதம் அல்ல. வாக்குப்பளிதம் இருந்தால் ஜோதிடம் வருங்கிறது அப்பட்டமான பொய். சரி, இப்ப இது அடிப்படை ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடம். ஆனால் சுகர் நாடி என்ன சொல்கிறது? லக்கினம் முதல் 9 கோள்கள் நின்ற நட்சத்திர அதிபதி அந்த லக்கினத்திற்கு 6, 8, 12 இருந்தால் அந்த கோள் வேலை செய்யாது. பகை கோள்களின் இணைவு ஒரு கோளின் பலத்தை வெகுவாக குறைக்கிறது. 9 கோள்களும் ராகு கேதுவுடன் நெருங்கி இணையும் பொழுது அந்த கோள் பலம் இழக்கிறது. கோள்கள் அஸ்தமனமானால் செயல்படாது, பலமிழக்கும். பகைக்கோள் ஒன்றுடன் ஒன்று இணையும் பொழுது அந்த கோள்களின் பலம் முழுமையாக இழக்கிறது. இது சுகர் நாடியின் அடிப்படை தன்மைகள். ஒரு உதாரணம், என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கிறே? இப்போ ஒரு இது சனி நின்ற நட்சத்திராதிபதி, இது ரேவதி. சனி நின்ற நட்சத்திராதிபதி 6, 8, 12 இருந்தால் ஏழாம் பாவம் வேலை செய்யாது. திருமணம் ஆனாலும் அந்த திருமணம் முறிவு ஏற்படுகிறது என்பதை இந்த சுகர் நாடி சொல்கிறது. நம்ம என்ன சொல்றோம்? அது பாவக்கட்டங்கிறோம். பாவக்கட்டம் நம்ம சொல்றது என்னங்க? பாவக்கட்டம். நம்ம சுகர் நாடி என்ன சொல்லுதுன்னா, இதே கதையை வந்து பாலிஷ் போடுது. அந்த கோள் நின்ற நட்சத்திராதிபதி 6, 8, 12 அந்த நட்சத்திராதிபதி நிற்குமே ஆனால் அந்த கோள் வேலை செய்யாது, முழுமையாக அந்த கோள் பலம் இழக்கிறது என்பதை இங்கே சொல்லுகிறது. சரி, இப்போ நம்ம இப்போ அதுக்கு வரோங்க. இப்பொழுது இங்கே வந்து குரு அஸ்தமனம், குரு பலம் இழந்து விட்டார். நம்ம என்ன சொல்றோம்னா சேர்க்கைன்னு சொல்லுவோம். நல்லா புரிஞ்சுங்க, இது கிரக சேர்க்கை இணைவுன்னு சொல்லுவோம், இணைவுக்கு பலன் சொல்லுவோம். ஆனால் இங்கே அது அல்ல, அஸ்தமனமானால் குரு வேலை செய்யாது சுகர் நாடியில். கவனிங்க. இப்பொழுது அடுத்தது பகைக்கோள், சந்திரனுக்கு புதன் பகை. அந்த பகை கோள்கள் ஒன்றுடன் ஒன்று இணையும் பொழுது புதன் வந்து பலம் இழக்கிறான், சுகர் நாடி சொல்லுது. கவனிங்க. அடுத்தது 9 கோள்களும் ராகு கேதுவுடன் 0 டிகிரி இணையும் போது அந்த கோள் முழுமையாக பலம் இழக்கிறது, அந்த கோள் வேலை செய்வதில்லை சுகர் நாடி சொல்வது. கோள்கள் அஸ்தமனமானால், கோள்கள் பகை ராசியில் இருந்தால் அது மட்டும் அல்ல, கோள்களானது பகை நட்சத்திரங்களில் இருந்தாலும் வேலை செய்யாது. இது சுகர் நாடி சொல்வது. இன்றைக்கு சுகர் நாடி ஒரு 6 வருடமாக உலாவிக் கொண்டிருக்கிறது. இது சுகர் நாடியின் பித்தலாட்டங்களை தான் இப்போ உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கிறேன், கவனிங்க. இப்போ சூரியன் சனி சாரத்தில் நிற்கிறானா, அப்ப அந்த கோள் வேலை செய்வதில்லை. குரு சனி சாரத்தில், அதாவது பகை கோள்களின் நட்சத்திரங்களில் ஒரு கோள் நிற்கக்கூடாது சுகர் நாடி சொல்வது. அப்படி நிற்குமே ஆனால் அந்த கோள் வேலை செய்யாது.
இதுதான் பாரம்பரிய ஜோதிடத்திற்கும் சுகர்நாடிக்கும் உள்ள வேறுபாடு. சுகர்நாடி என்பது கடந்த 6-7 வருடமாக பிரபலமாகி கொண்டிருக்கிறது. சுகர்நாடியின் விதிகளைத்தான் இங்க பாவக்கட்டங்கிறோம். இங்க பாவக்கட்டம் இல்லாமல் இந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அஸ்தமனம் பாதிக்கிறது, அஸ்தமனம் வேலை செய்யாது, பகைக்கோள் வேலை செய்யாது, பகைக்கோள் பலம் முழுமையாக இருக்கிறது. இது அத்தனையும் சுகர்நாடியில் சொல்லப்பட்ட அடிப்படை தன்மைகள். சுகர்நாடிக்கும் பாரம்பரிய ஜோதிடத்திற்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகளும் இடைவெளிகளும் இருக்கிறது. இதை கவனித்தால் உங்களுக்கு நன்றாக புரியும். ஒவ்வொரு ஜாதகமாக போட்டு போட்டு நான் விளக்கம் கொடுக்கிறேன். எப்படி மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள், எப்படி மக்களை மடையனாக்கி கொண்டிருக்கிறார்கள், மக்கள் நிலைமை என்ன என்பது எனக்கு ஏகப்பட்ட கவலை இருக்கிறது. அதை வெளிக்கொணர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொன்றாக விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். விளக்கம் கண்டிப்பாக கொடுப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. மக்களே, விழிப்புணர்வு அடையுங்கள். விழிப்புணர்வு அடைந்து தெளிவு பெறுங்கள். நன்றி, வணக்கம்.